ரிஷப ராசிக்கு அக்டோபர் மாதம் 2025 எப்படி இருக்கும் பாருங்க. ராசியாதிபதி கிரகன் சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருக்கிறார். செவ்வாய் புதனுடைய ஸ்தான பலம் உங்களை பேர் புகழ் விரோதிகளை குறைக்கும் என்று சொல்வேன். சனி பகவான் லாபத்தை கொடுப்பார். குரு பகவான் இரண்டாம் பாவத்தில் இருந்து பேர் புகழ் பணத்தை கொடுப்பார். தசா காலம் நல்லா இருந்தால் இந்த ரிஷப ராசிக்கு இந்த வருஷம் ரொம்ப விசேஷமாக நல்லாவே இருக்கும். அதில் இந்த மாதம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏனென்றால் சூரிய பகவான் இருக்கின்ற நிலைமை மாறும் பொழுது விரோதிகள் இன்னும் குறைவார்கள். விரோதி குறையும் பொழுது லாபத்தை நல்லா பார்ப்பீர்கள். அரசியல்வாதிகளுக்கு விசேஷ லாபமான காலம், பேர் புகழ் வசதி எல்லாம் இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு லாபத்தில் லாபம் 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 லாபத்தை பார்க்கலாம். ஆனால் செவ்வாய் நீச்சமாக இருக்கும் பொழுது, விரயஸ்தானாதிபதி கிரகம் ஆறாம் பாவத்தில் இருக்கும் பொழுது சண்டை போடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நாட்டுக்குள்ளே வியாபாரம் பண்ணுற எல்லா வியாபாரிகளுக்கும் சாந்தமாக பழக வேண்டும். அப்பொழுதுதான் உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் லாபத்தை பார்க்கலாம். அல்லது கோபம் பண்ணிங்கன்னா வியாபாரத்தில் நஷ்டம் வந்து சேரும். வேலைக்கு போகிற ஆண் பெண்களுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். விரோதிகள் குறைவார்கள். ஆனால் நமக்கு நல்ல நேரம் வந்து விட்டது என்று ஆஃபீஸில் எல்லோருக்கிட்ட டிஷும் டிஷும் விவாதம் எல்லாம் செய்யக்கூடாது. அரசியலில் நல்ல பேர் புகழ் இருக்கும். நீங்கள் கலைஞராக இருக்கிறீர்கள். கலைஞர்களுக்கு லாபத்தை கண்டிப்பாக அவங்க பார்ப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு ஷூட்டிங் ஒரு எபிசோட் நல்லா போகுது, அந்த நேரத்தில் யாராவது உங்களை வந்து கூப்பிட்றாங்க, சார் அர்த்தத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லும்போது தன்மையாக பழக கற்றுக்க வேண்டும். இந்த நேரத்தில் தன்மையை விட்டுட்டு no I don't have time அந்த மாதிரியெல்லாம் அகங்காரத்தில் பேசி விட்டால் குரு பகவான் 18ஆம் தேதி ராசி மாறும் பொழுது பிரச்சனையில் சிக்கி கொள்வீர்கள். வேலைக்கு போகிற பெண்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். நல்ல காலம். இதை நாக்கை கண்ட்ரோலில் வைங்க, சந்தோஷமாக வாழ்வீர்கள். வீட்டில் இருக்கின்ற வயதானவர்கள் எல்லோருக்கும் நோய் நொடி குறைஞ்சி சந்தோஷமாக இருக்கிற காலம். ஸ்டூடெண்ட் எல்லோரும் சந்தோஷமாக இருப்பீர்கள், நல்லா படிப்பீர்கள். விவசாயிகளுக்கு நல்ல லாபம் என்று சொல்வேன். சாதாரணமாக சொல்லும் பொழுது குரு கோச்சாரம் மாறும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்,
பரிகாரம்.
பசுவுக்கு அகத்திக்கீரை வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. தினமும் கொடுத்தா ரொம்ப நல்லது. அல்லது வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொடுத்து வர வேண்டும். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை துர்கை ஆலயம் சென்று துர்காவை கும்பிட்டு கொண்டு வந்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.